அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் வணக்கத்திற்கும் ஒரு முன்னேற்பாடு செய்ய வேண்டியிருக்கிறது. உதாரணமாக தொழுகை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்காக பாங்கு சொல்லப்பட வேண்டும், ஒழு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஜக்காத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜக்காத்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத கணக்கு பார்க்கணும். ஹஜ்ஜி அப்படின்னா அந்த ஹஜ்ஜி மாதத்தில் நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். ஆக இதுவே இவையெல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது தனிநபர் மட்டுமே அதற்காக முன்னேற்பாடுகளை செய்தால் போதுமானதாக இருக்கிறது. ஆனால் ரமலானுடைய நோன்பு தனிநபர் மட்டும் ஏற்பாடு செய்வதில்லை, மாறாக இறைவன் மிகப்பெரிய ஏற்பாடுகளை இந்த பிரபஞ்சத்திலே செய்கின்றான். அந்த ரமலான் மாதம் முழுவதும் கண்ணியப்படுத்தப்படுகிறது, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள், வானவர்கள் தயாராகின்றார்கள், இறைவனே தயாராகின்றான், சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது, நரகம் மூடப்படுகிறது என்றெல்லாம் அறிவிப்பு இருக்கிறது. அப்போ நோன்பு எவ்வளவு கண்ணியமானது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட புனிதமான ரமலான் மாதத்திலே நாம் நுழைந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஷஹருன் அசீம் அப்படிங்கிறாங்க, அது கண்ணியமான மாதம் அப்படிங்கிறாங்க ரமலான் மாதத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது. அதே போன்று இன்னொரு முறை சொன்னார்கள், ஷஹருன் முபாரக்கா, இது பரக்கத்து பொருந்திய அருள்வளம் பொருந்திய மாதம் அப்படிங்கிறாங்க. வேறொரு இடத்துல சொல்றாங்க ஷஹருன் சபூர், இது பொறுமையின் மாதம், சகிப்புத்தன்மையின் மாதம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு முறை சொல்லும் போது சொல்றாங்க ஷஹருன் முவாசாத், ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய மாதம் அப்படிங்கிறாங்க. ஆக இவ்வளவு சிறப்புகளை அடங்கிய ரமலான் மாதத்திலே நாம் இருப்பதற்கான ஒரு சூழலை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறார். எனவே இந்த ரமலானிலே அதிகம் அதிகமாக அமல்கள் செய்து, நல்ல அமல்கள் செய்து இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவோம், இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகமாக இபாதத் செய்வதற்கு இறைவன் நம் அனைவருக்கும் கருணை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.